வணக்கம். உணவில்லா மருத்துவம், விண்வெளி மருத்துவம், வெங்கடேச மருத்துவம், இதை பற்றி நம்ம தொடர்ந்து பேசிட்டு வர்றோம். இதுக்கான 6 மாதம் நேரடி பயிற்சியும் 12 ஆண்டுகள் வழிகாட்டுதலும். இந்த நம்பிக்கையுடையவர்கள் மட்டும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உலகத்தார் ஆதரிக்கும் பொழுதும், உள்ளாட்சித்துறை ஆதரிக்கும் பொழுதும், உள்ளூர் மக்கள் ஆதரிக்கும் பொழுதும் அனைவருக்கும் தகுதி வாய்ந்த மாணவர்களுக்கு இலவசமாக சொல்லித்தரப்படும். அதுக்கு பல ஆண்டுகள் ஆகும். ஆகையினால தொடர்ந்து பயிற்சி செய்கிறவங்க தான் இதில் வெற்றியடைய முடியும். வழிகாட்டுதல் இல்லாமல் யார் செஞ்சாலும் தோல்வியில் தான் தழுவ முடியும். இது சாதாரண நினைக்கிறவங்க படித்துக் கொள்ளலாம். படிப்பதும் செய்வதும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அதெல்லாம் படித்துக் கொள்ளலாம். அப்புறம் நீங்கள் வேணும்னு செய்யலாம். இதுக்கு வழிகாட்டுதல் இல்லாமல் செஞ்சீங்கன்னா 99 பேர் தோல்வி தான் அடைவாங்க. அறிவு மொழி என்றால் என்ன? அறிவுனா என்ன? முதல்ல படிப்பது அறிவா அல்லது பிறர் சொல்வதை கேட்பது அறிவா? அறிவுக்கான விளக்கம் என்ன? வள்ளுவரே சொல்கிறார், எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அப்படின்னா அறிவுனா படிக்கிறதா? இல்லை. அதே நேரத்தில் படித்தா அறிவு வளரும்னு சொல்கிறார். எதை படிப்பது? தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. As deep you dig the sand spring flows, as deep you learn the knowledge grows. As deep you learn the knowledge grows. படிக்கும் பொழுது அறிவு வளரும் என்கிறார்கள். தொட்டனை ஊறும் மணற்கேணி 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 ஆற்று ஓரத்தில், அப்புறம் கடல் ஓரத்தில் பார்த்தீங்கன்னா தோண்ட தோண்ட தண்ணீர் வரும். படிக்கும் தோறும் அறிவு வளருங்கிறார். ஆனால் எதை இப்போ இங்கே தான் பாருங்கள், அங்கே இந்த தொட்டனை தூறு மணற்கேனா அந்த இயற்கை தான் அவர் சொல்கிறார். இந்த தொட்டனை இயற்கையாக இருக்கிற ஆறு, இயற்கையாக இருக்கிற மணற்பாங்கான இடத்துல தோன்றுனா தர. அப்போ இங்கே இயற்கையை தான் ஒப்பிடுகிறார். நீங்கள் மனப்பாட கல்வி பற்றி அவர் சொல்லவே இல்லை. அப்போ இதுலேருந்தே புரிஞ்சுக்கணும், இயற்கை திருவள்ளுவர் இயற்கை சட்டங்களை, அந்த இயற்கை நுணுக்கங்களை, அந்த இயற்கை அறிவை தருகின்ற நூல்களைத்தான் படிக்க வேண்டும் என்று மறைமுகமாக சொல்வதை நீங்கள் ஏன் நேர்மறையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது? வேறு யாதாவது நீங்கள் வந்து அவருக்கு இப்போ இருக்கிற மாதிரி மனப்பாட கல்வி முறை என்பது இருக்கிறதா? கணக்காயர் பாடத்தால் பெற்றதாம் பேதையோர் சூத்திரம், மற்றதனை நல்லாரடி புக்கு நானாது சொல்லி தன் புல்லறிவை காட்டிவிடும் என்று இப்போ இருக்கிற ஒரு கேவலமான கணக்காயர் பாடம், அதாவது மதிப்பெண் கல்வி முறை, மானங்கெட்ட மதிப்பெண் கல்வி முறை. நானும் உங்களை போகிற மானங்கெட்ட மதிப்பெண் கல்வி முறையை படித்து வீணாகி போனவன் ஒன்று. நல்ல வேளை தப்பித்து கொண்டேன். இந்த புத்தகத்தை படித்தேன். இந்த உலகத்திலே எளிமையானது உணவில்லாமல் வாழும் கலைங்கிறது ரொம்ப எளிமை. ஜீரண நேரம் சாந்தப்படுத்துறது தான், வேறு ஒன்றும் இல்லை.
உடம்பை நடுநிலைப்படுத்திட்டிங்கன்னா 100 நாட்கள் ஆனாலும் உடல் வந்து இளைக்காது என்று புரிந்து கொள்ள வேண்டும். மனம் அப்பப்போ ஏதாவது ஒரு பொருளை விரும்பிட்டே இருக்கு. அப்போ மட்டும் நீங்கள் ஏதாவது ஒரு நீராகாரத்தை போட்டுக்கிட்டீங்கன்னா அது சும்மா கிடக்கும். ஏன்னா நீ நீராகாரத்துலேயும் 100 ஆண்டுகள் இருக்கலாம், நீரை மருந்தாக இருந்து 100 ஆண்டுகள் இருக்கலாம். தண்ணீர் தாகம் எடுத்தால் குடித்தா போதும், கண்டபடி தண்ணி குடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆகையினால நாம் இந்த இயற்கை உணவை பற்றி பேசிக்கிட்டு வரோம். அந்த இயற்கை உணவில் பார்த்திங்கன்னா 9 வகையான உணவை பற்றி சொல்லிட்டு வரேன். அதில் பார்த்திங்கன்னா இந்த rice is one of the mucus forming diet. Rice one of the mucus forming டயட்னு புரிஞ்சுக்கணும். Rice one of the mucus forming diet. இது யார் சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா டாக்டர் அர்னால்ட் எக்ரெட் வந்து சொல்கிறார். அவர் வந்து தன்னுடைய உணவை சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறாரு, மூக்கஸ்லெஸ் டயட்டிங் சிஸ்டில் rice is one of the mucus forming diet, mucus former. Rice is one of the mucus former and makes an excellent paste and makes an எனக்கு ஆங்கிலம் தெரியாது, நீங்கள் புரிஞ்சுக்குங்க எனக்கு. And makes an excellent paste. I firmly believe through my experience. I firmly through my experience. இது யார் சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா டாக்டர் அர்னால்ட் எக்ரெட்டு 100 ஆண்டுகளுக்கு முன்பாக. இதை ஜெர்மானியர்களும் இவர் சொன்னதை ஆராய்ச்சி பண்ணலை, அமெரிக்கர்களும் இவர் சொல்வதை ஆராய்ச்சி பண்ணலை, அதே போல ஐரோப்பியர்கள் யாரும் டாக்டர் அர்னால்ட் எக்ரெட்டை சொன்னதை ஆராய்ச்சி பண்ணல. நோபல் பரிசு அதாவது 1866 வாழ்ந்து 1922 அப்படியே முடிச்சிட்டார். ஏதோ ஒரு துக்கத்து நிகழ்ச்சியில் முடிச்சிட்டார். அதற்கு பின்னால் தான் எல்லாருமே சிந்திக்கிறானுங்க. ஆனால் ஏறத்தாழ 1860 1866 பிறந்திருந்தாலும் கூட ஒரு 15 வயசு கழிச்சிட்டாலும் கூட ஒரு 65 1880களில், இப்போ 1880 1890களிலே மிகப்பெரிய அறிவை பெற்றவர் தான் இவர். இங்கே தான் திருவள்ளுவர் வராரு. எப்பொருள் இங்கே வந்து அறிவுன்னா ஏதோ நீங்கள் படிப்பது அறிவல்ல, இங்கே பிறர் கேட்பது அறிவு என்று பொருள். அதுதான் யார் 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 வாய் கேட்பனும், இந்த வாய் கேட்பனும் அங்கே தான் நீ புரிஞ்சுக்க. அப்போ பேரறிவு பெற்ற வள்ளலார் சொல்வதை கேட்கிறோம். பேரறிவு உலகத்தில் யார் இங்கே சாதி கடந்து மதம் கடந்து மொழி கடந்து யார் உள்ளது உணர்ந்ததை, பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தியதை, இயற்கை சட்டங்களை புரிந்ததை யார் சொல்லுகிறார்களோ, இயேசுபிரானாக இருக்கலாம், நபி பெருமானாக இருக்கலாம், புத்த பெருமானாக இருக்கலாம், மகாவீரராக இருக்கலாம், குரு நானாக்காக இருக்கலாம், வள்ளலாராக இருக்கலாம், அப்புறம் எத்தனையோ சாதுக்கள், யோகிகள், ஞானிகள் அத்தனை பேருமே இயற்கை சட்டத்தை புரிந்தவர்கள். அங்கே அவர்கள் அறிவு தான் நமக்கு தேவை, அவர்கள் அனுபவம் தான் தேவை தவிர அதை வந்து மொழிபெயர்த்து நீங்கள் உங்கள் தாய்மொழியில் நீங்கள் எழுதி கொள்ளலாம்.
புரியுதா? ஆனால் தாய்மொழியில் எழுதிட்டதுனாலே உங்களுக்கு அறிவு வந்துடுமானா, அவர்கள் சொல்வதை நீ கடைப்பிடி பார்த்து நீங்கள் உணர்ந்ததை உங்கள் தாய்மொழியில் எழுதுங்க. அதுதான் விஷயம். இவங்க தான் திருவள்ளுவர் வர்றார். ஆக அறிவு மொழி என்பது உணர்தல் தான் அறிவு. இந்த இடத்துல பிறர் சொல்லுவதை தன் அறிவோடு பொருத்தி பார்த்து அரைங்குறைமை செஞ்சு பார்த்து கண்டுபிடிச்சி தன் தாய்மொழியில் எழுதி வைக்கணும். இப்படித்தான் தமிழ் வந்து 50,000 ஆண்டுகளாக எழுதி எழுதி வச்சிருக்கிறாங்க. தொல்காப்பியருக்கு முன்பாக இருந்து கூட இருக்குது சொல்கிறாங்க. அதுக்கு முன்பாக 20,000 20,000 ஆண்டுகளுக்கு முன்பாக மயன் எழுதிய, மயன் ஒழுங்குபடுத்திய பிரணவ வேதம் இருக்கிறது. பிறகு அவருடைய கண்டுபிடிப்பான ஐந்திர வல்லமை இருக்கிறது. புரிந்து கொள்ள முடியாத கடுமையான அறிவியல், புரிந்து கொள்ள முடியாத கடுமையான இயற்பியல், புரிந்து கொள்ள முடியாத கடுமையான வேதியியல், உயிரியல் எல்லாமே அந்த புத்தகத்தில் இருக்குது. ஆனால் அதனால் அது இறுதியாக இல்லை. நமக்கு தேவையான புது புது கருவிகளை கண்டுபிடிக்கணும். மூலத்தை வச்சுருக்கிறாங்க, புரிந்து கொள்ள முடியாத பல தொழில்நுட்பத்தில் இருந்திருக்கு. இப்போ பாரு, கட்டடக்கலையில் சிறந்து விளந்திருக்கிறாங்க, நூற்றுக்கணக்கான கலைகளை சிறந்து விளங்குறது தான் ஆதிகால தமிழர்கள். நமக்கு ஒரு 20,000 ஆண்டுகள் வரலாறு இருக்கிறது, குறைச்சா 50,000 ஆண்டு வரலாறு இருக்குது. அதனால் நம்ம பேசி நம்ம நடைமுறை இருக்கிறது நமக்கு என்ன, இந்த உணவில்லா மருத்துவம், ஈர்ப்பு விசை மின்சாரம். ஆகினால rice is one of the mucus forming diet and mucus former and makes an excellent paste. I firmly believe through my experience. I firmly believe through my experience with a serious case of sickness, with a serious case of sickness, awful boils etc. ப்ராக்கெட்டில் அடைப்புக்குறியில் ஆஃபுல் பாயில்ஸ் எக்ஸட்ரானா வெந்து போன அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? Prevalent among one sided rice eaters. இந்த ப்ரிவிலண்ட் அமாங் எங்கும் காணப்படுகிற, prevalent among one sided rice eaters that rice is the foundational case of leprosy. That rice is the foundational case of leprosy, foundational case of leprosy, foundational case of leprosy that terrible pestilence. அது தொற்று நோயாக இருக்கும். யார் யார் மாவு சத்து திங்கிறானோ அவனாம் தொற்று நோயாக. இப்போ புரியுது அமெரிக்காக்காரன் ஏன் சாகிறான்னு, ஏன் இங்கிலாந்துக்காரன் ஏன் சாகிறான்னு தெரியுதா, பிரான்ஸுக்காரன் ஏன் சாகிறான்னு சரி, எல்லாம் மாவு சத்தை தின்னு போட்டு சாகிறவங்க தான். மாவை தின்னுட்டு தான் அவனுக்கு சாகிறானுங்க. மாவு சத்து திங்கிறவங்க நிரந்தர தொற்று நோயாளியாக இருப்பார்கள் என்று ஜெர்மனி நாட்டைச் சேர்ந்த, ஐரோப்பிய நாட்டைச் சேர்ந்த 120 ஏறத்தாழ 110 120 ஆண்டுகளுக்கு முன்பாக சொன்னவர். இவர் தான் வெள்ளைக்கார மருத்துவம் வந்து அடிப்படையில் தவறானது என்று சொன்னார். என்னுடைய கல்வி முறை, என்னுடைய உணவு முறை ஏன் நான் எதிர்க்க துணிந்தேன் என்று சொந்த ஆராய்ச்சி பண்ணுறார். ஐரோப்பிய நாகரிகத்தின் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை அற்று போய்விட்டதுன்னு சொல்கிறார். யார்? ஜெர்மனியைச் சேர்ந்தவர், ஐரோப்பியாவைச் சேர்ந்தவர், மிகப்பெரிய பேரொளி. அவர்தான் இந்த ரேஷனல் ஃபாஸ்டிங், அவர் தான் இந்த மூக்கஸ்லெஸ் டயட். ஆக இந்த மூக்கஸ்லெஸ் டயட் அப்படிங்கிறது சளி குறைந்த உணவு முறைக்கும் திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக பரிந்துரைத்த நீருணவு முறைக்கும் உள்ள தொடர்பை வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி ஆராய்ச்சி செய்தார். புரியுதுங்களா? இதற்கு 6 மாத பயிற்சி, 6 மாத நேரடி செய்முறை இருக்கிறது. கோபியில் வந்து தங்கி உலகத்தின் முதல் முறையாக விண்வெளி மருத்துவம், யோக மருத்துவம் 6 மாத பயிற்சி புள்ளியாக தொடங்கியிருக்கிறது. 12 ஆண்டுகள் வழிகாட்டல் இருக்கிறது. இதெல்லாம் புரிந்து கொண்டவங்க தொடர்புடைய வேண்டும். உலகத்தார் ஆதரிக்கின்ற பொழுது மக்களுக்கு இலவசமாக கிடைக்கும். மீண்டும் நான் பதிவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் நான் இந்த நட்ஸ்னால் என்ன அதை பற்றி பேசுகிறேன். இதிலெல்லாம் இதில் சொல்லிக்கிறத என்னுடைய சொந்த கருத்து எதுவும் இல்லை. நன்றி.